வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். வைஸ் பிரசிடென்ட் தேர்தல் நடக்க போகுதுங்க. அதற்கு என்டிஏ சிபிஆர் வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இண்டி கூட்டணி யார் அறிவிக்க போறாங்க அப்படிங்கிற சஸ்பென்ஸ் இருந்துச்சு. டெல்லியில் நடந்த மீட்டிங்ல பயங்கர மோதல். ஏன்னா திமுக தரப்பு 3 பேரை சஜஸ்ட் பண்ணாங்க. திருச்சி சிவா, இல்ல ப சிதம்பரம், இல்ல நியூட்ரலா மயில்சாமி அண்ணாதுரை, இந்த 3 பேரில் யாராவது ஒருத்தங்களை வந்து வேட்பாளராக போடலாம் அப்படின்னு திமுக ப்ரொபோசல் கொடுத்தாங்க. ஆனால் திமுகவுடைய இந்த சஜஷனை இண்டி கூட்டணி நிராகரிச்சிட்டாங்க. அப்பையும் திமுக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது தமிழகத்தில் பொலிட்டிக்கலாக எங்களுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும். ஏன்னா என்டிஏ ஒரு தமிழரை வந்து வேட்பாளராக களமிறக்கியிருக்காங்க. இந்த சூழல்ல தமிழர் அல்லாத வேற யாரையாவது ஒருத்தங்களை இண்டி கூட்டணி களமிறக்குனா அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு நெருக்கடி வரும். சப்போர்ட் பண்ணா தமிழகத்தில் அதை வச்சு என்டிஏ பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, தமிழர் விரோத கட்சி திமுக அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் அப்துல் கலாமுக்கு ஆதரவு தெரிவிக்கல நாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் பாஜக கேம்பெயின் பண்றாங்க. ஸோ அதோடு இதுவும் சேர்ந்துக்கும் அப்படின்னு எவ்வளவோ டெல்லியில திமுக சொன்னாங்க. ஆனால் திமுகவுடைய பேச்சுகள் டெல்லியில எடுபடலை. சுதர்சன் ரெட்டி அப்படிங்கிற ஃபார்மர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வேட்பாளராக இண்டி கூட்டணி அறிவிச்சிட்டாங்க. இப்போ திமுக யாருக்கு தன்னுடைய ஆதரவை வழங்க போறாங்க? தமிழரான சிபிஆருக்கா இல்ல தெலுங்கரான சுதர்சன் ரெட்டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஸ்பென்ஸ் இருந்துச்சு. அந்த சஸ்பென்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உடஞ்சிருக்கு. ஸ்டாலின் அவர்கள் சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கே எங்களுடைய ஆதரவு அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. மேலும் சுதர்சன் ரெட்டி அவர்கள் மிக சரியான தேர்வு அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்தி கூட்டணி இவரை வேட்பாளராக நிப்பாட்டிட்டாங்க, வேற வழி இல்லாம இவருக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் திமுகவுக்கு இல்லை. திமுக நினைச்சிருந்தா இந்தி கூட்டணியுடைய இந்த அறிவிப்பையும் தாண்டி சிபிஆருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இந்தி கூட்டணியே ஒரு விசித்திரமான கூட்டணி. சட்டமன்ற தேர்தலில் எதிரெதிராக கட்சிகள் நிற்பாங்க, இதே பாராளுமன்ற தேர்தலில் ஒன்று சேர்ந்துருவாங்க. உதாரணத்துக்கு டெல்லியில் ஆம் ஆத்மி பார்ட்டி காங்கிரஸ் ஒன்றாக சேர்ந்து பார்லிமெண்ட் தேர்தலில் கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சாங்க. அதுவே சட்டமன்ற தேர்தலில் தனித்தனியாக தேர்தலை சந்திச்சாங்க. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி காங்கிரஸும் எதிரெதிர் கட்சிகள். இங்கே தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டணி. பக்கத்தில் கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எதிரெதிர் கட்சிகள். அதனால இந்தி கூட்டணியே ஒரு விசித்திரமான கூட்டணி. அதனால இது துணை ஜனாதிபதி தேர்தல் அப்படிங்கிறதுனால தமிழரான சிபிஆருக்கே சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தா திமுகவுக்கு நெருக்கடி எதுவும் வந்திருக்காது. இப்போ சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்ததுனால ஏன் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு இப்போ ஒவ்வொரு கட்சியும் பேச தொடங்கியிருக்காங்க. இதை திமுகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இப்போ பாஜகவினர் என்ன பண்றாங்கன்னா, சுதர்சன் ரெட்டி குறித்து ஒரு பிளாஷ்பேக்கை ஷேர் பண்றாங்க. 2011 போபால் கேஸ் டிராஜடி கேஸ் இருக்குல்ல, இதை மறு விசாரணை செய்யணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் போடப்பட்டுச்சு. அந்த பெட்டிஷனை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நிராகரிச்சாங்க. அந்த நீதிபதிகள் பெஞ்சில் இப்ப இந்திய கூட்டணியுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சுதர்சன் ரெட்டி அவர்களும் ஒரு ஜட்ஜாக இருந்தார்.
போபால் கேஸ் ட்ராஜடி ஹிஸ்டரியை நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். எவ்வளவு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இறந்து போனாங்க. யூனியன் கார்பைடு அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய தலைவராக வாரன் ஆண்டர்சன் அப்படிங்கிற அந்த ஆளுக்கு எதிரான கேஸு மறு விசாரணை நடத்தணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட்டு அந்த கேஸை நிராகரிச்சிட்டாங்க. அந்த நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சில் சுதாகர் ரெட்டி அவர்களும் இருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ அந்த நியூஸ் கார்டை பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, செல்வ பெருந்தகை இருக்கார்ல, அவர் சந்திரபாபு நாயுடு அந்த மாநில மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில் sudarsan reddy அவர்களை துணை ஜனாதிபதி தேர்தலில் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அதே மாதிரி தமிழர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில சிபிஆருக்கு தமிழக காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண தயாரா அப்படின்னு பாஜக பதில் கேள்வி எழுப்புறாங்க. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஆளும் கூட்டணி மற்றும் எதிர்கட்சிகள் எல்லாமே சிபிஆருக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. தெலுங்கு தேசம் பார்ட்டி சிபிஆருக்கு சப்போர்ட்டு, ஆப்வியஸாக அவங்க என்டிஏ அலையன்ஸில் இருக்காங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டியும் சிபிஆருக்கே சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி என்டிஏலையும் இல்லை, இண்டி கூட்டணியிலையும் இல்லை. என்டிஏ நிப்பாட்டி இருக்கக்கூடிய சிபிஆருக்கு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி ஆதரவு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.